இந்த விவகாரம் குறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ். பரபரப்பாக சேரன் ஒரு எக்ஸ் தள பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் ஏ.வி. ராஜு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி ஏ.வி. ராஜு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். என்ன காரணத்திற்காக இந்த ட்வீட்டை அவர் வெளியிட்டுள்ளார், விவரமாக சொல்லுங்கள்.
சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக, அதிமுக மேற்கு ஒன்றிய கழக செயலராக பதவி வகித்து வந்தவர் ஏ.வி. ராஜு. இவர் கடந்த 17ஆம் தேதி கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். கட்சியினுடைய கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் மீறி செயல்பட்ட காரணத்தினால கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக இவர் அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்தார். இந்த நிலையில சமீபத்துல ஒரு ஊடகங்களுக்கு, சமூக ஊடகங்களுக்கு அவர் பேட்டி கொடுத்ததுதான் நேற்றதிலிருந்து வைரலாக இந்த வீடியோ காட்சிகள் பகிரப்பட்டு வருகிறது. அதுல 2017ஆம் ஆண்டு கூவத்தூரில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்க வைக்கப்பட்ட போது அங்கு அந்த கூவத்தூர் இந்த ரிசார்ட்டுக்கு திரைத்துறையினர் அழைத்து வரப்பட்டனர் என்று ஒரு கருத்தை அவர் சமூக ஊடகங்களுக்கு பேட்டி வாயிலாக கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு பேட்டி தான் தற்போது வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அதுல திரைத்துறை, முன்னணி திரைத்துறையை சேர்ந்த பல்வேறு நடிகர்களுடைய பெயர்கள், நடிகைகளுடைய பெயர்களை அவர் குறிப்பிட்டு தெரிவித்திருந்தது சமூக வலைதளங்கள்ல மிகவும் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தான் தற்போது பல தரப்பு மக்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்து வருகிறாங்க. இது தொடர்பாக கருத்துக்களையும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறாங்க. குறிப்பாக திரைத்துறையை சேர்ந்த பல தரப்பினர் இதற்கு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து வராங்க. உரிய ஆதாரம் இல்லாம இது மாதிரி மேம்போக்காக இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவது கண்டிக்கத்தக்கது என்று பல தரப்பிலிருந்தும் இந்த கண்டனமானது தெரிவிக்கப்பட்டு வருகிறது ஏ.வி. ராஜு அவர்களுக்கு. அந்த அடிப்படையில திரைத்துறையை சேர்ந்த திரு இயக்குனரும் நடிகருமான திரு சேரனும் அவருடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஏ.வி. ராஜு அவருடைய பேட்டியை வன்மையாக கண்டிப்பதாகவும், எந்த ஒரு ஆதாரமும் இன்றி பொதுவெளியில் திரைத்துறையினர் பற்றி பெயர் சொல்லி அவதூறு கிளப்பிய இவரை சட்டமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் குறிப்பாக நடிகர் சங்க நிர்வாகிகளான திரு விஷால், திரு கார்த்தி, நடிகர் விஷால் மற்றும் நடிகர் கார்த்தி அவர்களை டேக் செய்து நடிகர் சங்கம் இதற்கு தகுந்த பதிலும் நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன் என்று அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். திரு சேரன் போலவே பல்வேறு தரப்பினரும் இந்த விவகாரம் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வராங்க. எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் திரைத்துறையில முக்கிய நடிகைகளாக இருக்கக்கூடியவர்களுடைய பெயரை சொல்லி இது போன்ற ஒரு அவதூறை பரப்புவது வன்மையான கண்டிக்கத்தக்கது என்று தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.